ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். தேச பிரிவினை கொடூரங்களின் நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. நல்லிணக்கத்தை வலுப்படுத்த வேண்டிய பொறுப்பை இந்நாள் நமக்கு நினைவுபடுத்துவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வீரதீர செயல் மற்றும் சிறப்பான சேவைக்கான காவலர் பதக்கம் இந்த ஆண்டு ஆயிரத்து தொன்னூறு பேருக்கு வழங்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. உலகின் முன்னணி நாடாக இந்தியா திகழ்வதற்கான நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். நாட்டின் எரிசக்தி தேவையை பூர்த்தி செய்ய மாற்றங்களை அறிமுகப்படுத்துவது அவசியம் என்று பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி வலியுறுத்தியுள்ளார். மலேசியா சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஈஷாராணி பருவா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். தேச பிரிவினை கொடூரங்களின் நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நமது வரலாற்றின் துயரமான காலகட்டத்தில் எண்ணற்ற மக்கள் அனுபவித்த கொடுமைகளை நினைவுகூர்வதாக குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் நிலவும் நல்லிணக்கத்தை வலுப்படுத்த வேண்டிய பொறுப்பை இந்நாள் நமக்கு நினைவுபடுத்துவதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தேச பிரிவினையின் போது நேரிட்ட துயரச் சம்பவங்களால் பாதிக்கப்பட்டவர்களின் வேதனையை நினைவுகூர்வதாக தெரிவித்துள்ளார். லட்சக்கணக்கான மக்கள் வன்முறைச் சம்பவங்களுக்கு ஆளாகி இடம்பெயர வேண்டிய கட்டாயத்திற்குள்ளானதாகவும் திரு அமித் ஷா குறிப்பிட்டுள்ளார். இந்நாளையொட்டி சென்னை ஆளுநர் மாளிகையில் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் மத்திய மக்கள் தொடர்பகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள புகைப்பட கண்காட்சியை ஆளுநர் திரு ஆர் என் ரவி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பத்திரிகை தகவல் அலுவலக தென்மண்டல தலைமை இயக்குநர் திரு வி பழனிசாமி, மத்திய மக்கள் தொடர்பக இயக்குநர் திரு ஜே காமராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சுதந்திர தினத்தையொட்டி காவல்துறை மற்றும் ஊர்காவல் படையினருக்கான வீரதீர செயலுக்கான பதக்கம் இந்த ஆண்டு ஆயிரத்து தொன்னூறு பேருக்கு வழங்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. தலைசிறந்த சேவைக்கான குடியரசுத் தலைவரின் பதக்கம் தமிழகத்தைச் சேர்ந்த கூடுதல் டிஜிபி திருமதி பாலநாகதேவி, ஐஜிக்கள் திரு கார்த்திகேயன், திருமதி லட்சுமி உள்பட தொன்னூற்று ஒன்பது பேருக்கு வழங்கப்படவுள்ளது. பெருமைக்குரிய சேவையாற்றியோருக்கான பதக்கம் எழுநூற்று ஐம்பத்தெட்டு பேருக்கு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விருதுக்கு தமிழகத்திலிருந்து காவல்துறை கண்காணிப்பாளர்கள் திருமதி ஜெயலட்சுமி, திருமதி விமலா, துணை ஆணையர் திரு சக்திவேல் உள்பட இருபத்தோரு பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். வீரதீர செயலுக்கான பதக்கம் இருநூற்று முப்பத்து மூன்று பேருக்கு வழங்கப்படும் என்றும் மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கத்தின் கீழ் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் பேரணிகள் உள்பட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன.
घर घर तिरंगा, हर घर तिरंगा घर घर तिरंगा।
மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் புதுதில்லியில் உள்ள தமது இல்லத்தில் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். சமூக வலைதளத்தில் இதனை பகிர்ந்துள்ள அவர், நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட வீரர்களின் தியாகத்திற்கு மரியாதை செலுத்தும் வகையில் அனைவரது இல்லங்களிலும் தேசிய கொடியை ஏற்றுவோம் என்று தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் பிஜேபி சார்பில் நடைபெற்ற தேசிய கொடி பேரணியை மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தொடங்கி வைத்தார்.
பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்!
நிகழ்ச்சியில் பேசிய அவர், இரண்டாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டில் இந்தியாவை உலகின் முன்னணி நாடாக திகழச் செய்வதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார்.
நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒவ்வொரு இல்லம் தோறும் நம்மளுடைய மூவர்ண கொடியானது ஏற்றப்பட வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். நாம் அனைவரும் கூட நேற்றிலிருந்து நம்மளுடைய வீடுகள்ல மூவர்ண கொடியை ஏற்றிக் கொண்டிருக்கின்றோம். இந்த தேசத்தினுடைய ஒற்றுமைக்காக நாம், இந்த தேசத்தினுடைய முன்னேற்றத்திற்காக நாம், இந்த தேசத்தினுடைய மேம்பாட்டிற்காக நாம் என்பதை நாம் உலகத்திற்கு எடுத்து காட்டுவோம். சகோதரர்களே, நாம் சுதந்திரம் அடைந்து இப்ப எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். எழுபத்தி ஐந்தாவது ஆண்டை கொண்டாடும் பொழுது நாம் ஆசாதி கா அம்ருத் மகா உற்சவம் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய உற்சவத்தை அந்த ஆண்டு முழுவதும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இப்ப அமிர்த்கால் என்று சொல்லக்கூடிய நூறாவது சுதந்திரத்தை நோக்கி நம்மளுடைய பயணமானது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாடு நூறாவது சுதந்திரம் அடையும் பொழுது நாம் உலகத்துல மிகப்பெரிய வல்லரசு நாடாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம் ஒவ்வொருவருடைய கனவாக இருந்து கொண்டிருக்கிறது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. நேயர்களே, சுதந்திர தினத்தையொட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை ஹர் கர் திரங்கா டாட் காம் என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம். இரண்டாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டில் நாட்டின் எரிசக்தி தேவையை பூர்த்தி செய்ய பல்வேறு மாற்றங்களை அறிமுகப்படுத்துவது அவசியம் என்று பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், எதிர்கால எரிசக்தி தேவைகளுக்கு ஒருங்கிணைந்த நீடித்த தொலைநோக்கு கொள்கையை உருவாக்குவது குறித்து புதுதில்லியில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். எரிசக்தி துறையில் சீர்திருத்தங்கள் மேற்கொண்டு சுயசார்பு அடைவதற்கான வழிமுறைகள் குறித்தும் இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டதாக திரு ஹர்தீப் சிங் புரி தெரிவித்துள்ளார்.
நாடு முழுவதும் உள்ள மக்களுக்கு குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் ஜல்ஜீவன் இயக்கம் தொடங்கப்பட்டு இன்றுடன் ஆறு ஆண்டுகள் நிறைவடைகிறது. இதுகுறித்து மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், வீடுகளுக்கே நேரடியாக குடிநீர் வழங்கப்படுவதன் மூலம் மக்களின் நேரம் மிச்சமாவதுடன் அவர்களது ஆரோக்கியம் மேம்பட்டு வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் முயற்சிகளே இதற்கு காரணம் என்றும் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். நாமக்கல்லை தலைமையிடமாக கொண்டு புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக இன்று திறந்து வைத்தார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை சார்பில் பல்வேறு மாவட்டங்களில் கட்டப்பட்டுள்ள விளையாட்டு அரங்கங்களையும் முதலமைச்சர் திறந்து வைத்தார். மேலும் செங்கல்பட்டு அருகே ஜப்பான் நிறுவனம் சார்பில் எழுநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் மின் சாதனங்கள் உற்பத்தி ஆலை அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் முதலமைச்சர் முன்னிலையில் கையெழுத்தானது. நாடு சுதந்திரம் அடைந்தவுடன் தில்லி செங்கோட்டையில் ஏற்றப்பட்ட முதலாவது தேசிய கொடி தமிழகத்தின் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கைத்தறி நெசவாளர்களால் தயாரிக்கப்பட்டதாகும். இது தமிழக கைத்தறி நெசவாளர்களுக்கு கிடைத்த பெருமை என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் இருந்து நகராட்சி தலைவராக இருந்தவர் ஆர் வெங்கடாச்சலம். இவர் அன்றைய காலத்தில் கைத்தறி நெசவு தொழில் செய்து வந்துள்ளார். இவரிடம் மத்திய அரசு அதிகாரி ஒருவர் தேசிய கொடி ஏற்றுவதற்காக ஒரு மில்லியன் தேசிய கொடி தயாரிக்கப்பட வேண்டும் என கேட்டு ஒப்பந்தம் செய்துள்ளார். அதன் அடிப்படையில் குறுகிய காலத்தில் வெங்கடாச்சலம் தலைமையில் இரவு பகலாக பனிரெண்டு அடி அகலம் பதினெட்டு அடி நீளத்தில் ஒரு மில்லியன் தேசிய கொடியை தயாரித்து அனுப்பியுள்ளனர். மேலும் டெல்லி செங்கோட்டையில் ஏற்றுவதற்காக தனியாக மூன்று தேசிய கொடிகளையும் தயாரித்து அனுப்பியுள்ளார்கள். அந்த தேசிய கொடிகளில் ஒன்றுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி டெல்லி செங்கோட்டையில் தேசிய கொடி ஏற்றப்பட்ட நாளன்று நாடு முழுவதும் குடியாத்தத்தில் தயாரிக்கப்பட்ட தேசிய கொடிதான் பறக்கவிடப்பட்டுள்ளது. இந்த மகத்தான செயலை அன்றைய தலைவர்கள் திரு வெங்கடாச்சலத்தை வெகுவாக பாராட்டியுள்ளனர். வேலூரிலிருந்து மோகன்.
இதனிடையே சுதந்திர தினத்தையொட்டி பல வடிவங்களில் தேசிய கொடி தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருவதாக விருதுநகர் மாவட்டம் சிவகாசியைச் சேர்ந்த காசிராஜன் தெரிவித்தார்.
போன வருடம் நாங்கள் என்ன மேனுஃபேக்சர் பண்ணோமோ அதே தான் இந்த வருஷமும் ring page, shirt cap, straw flag, stick flag, சட்டையில் ஊற்றுற கொடிகள் அனைத்தும் நாங்கள் கிட்டத்தட்ட நாற்பது வருட காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மாசுபடாதபடிக்கு காகிதம், கிளாத்து இதில் தான் பண்ணுறோம். மத்தபடி பிளாஸ்டிக்கான எந்த பொருளையுமே நாங்கள் இது பண்ணுறது கிடையாது. இது வந்து பரம்பரையாக நாங்கள் ஒரு நாற்பது ஆண்டு காலமாக இதே இதை கடைப்பிடிச்சி அனைத்து ஊர்களுக்கும், அதாவது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி உள்ளிட்ட ஐந்து மாநிலங்களுக்கும், அது தவிர ஹைதராபாத்து, பாம்பே, கல்கட்டா ஆகிய ஊர்களுக்கும் வழக்கமாக அனுப்பிக்கிட்டு இருக்கோம்.
மலேசியா சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஈஷா ராணி பருவா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் பதினைந்து பதிமூன்று, பதினைந்து பதிமூன்று என்ற செட் கணக்கில் இந்தோனேஷியாவின் நச்சட்ரியாவை வென்றார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் ஆலாப் மிஸ்ரா எட்டு பதினைந்து, பதினைந்து எட்டு, பதினைந்து பத்து என்ற செட் கணக்கில் மலேசியாவின் லீ ஷென் யாங்கை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேச பிரிவினை கொடூரங்களின் நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. நல்லிணக்கத்தை வலுப்படுத்த வேண்டிய பொறுப்பை இந்நாள் நமக்கு நினைவுபடுத்துவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வீரதீர செயல் மற்றும் சிறப்பான சேவைக்கான காவலர் பதக்கம் இந்த ஆண்டு ஆயிரத்து தொன்னூறு பேருக்கு வழங்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. உலகின் முன்னணி நாடாக இந்தியா திகழ்வதற்கான நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். நாட்டின் எரிசக்தி தேவையை பூர்த்தி செய்ய மாற்றங்களை அறிமுகப்படுத்துவது அவசியம் என்று பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி வலியுறுத்தியுள்ளார். மலேசியா சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஈஷா ராணி பருவா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.